வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் நீ இழந்துவிட்ட ஒரு விஷயத்தை மீட்டு உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக நடந்த பிறகு உன் அப்பன் என்னை நினைத்து நீ சந்தோஷப்படுவாயல்லவா? நம் கந்தன் நாம் நினைத்ததை நமக்கு நடத்தி கொடுத்து விட்டார் என்று சொல்லி பெருமகிழ்ச்சி அடைவாயல்லவா? அது போதும் உன் அப்பன் எனக்கு. அது ஒன்றே போதும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டு வருவதற்கு. உனக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை நான் நல்வழிப்படுத்த ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் நிலையான பலனை உனக்கு கொடுத்து விடத்தான் வேண்டுமல்லவா? என்ன நடந்தாலுமே நீ எதையும் கண்டு வருத்தப்படாமல், எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தாலும் அதற்காக சட்டென்று மனமுடைந்து விடாமல் அப்பனின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு எந்த செயலையும் நீ நல்லபடியாக தொடங்கு. நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியும். தடுமாறிச் சென்ற பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து தூக்கிவிட்ட இந்த வாழ்க்கை இனிமேலும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதனை எல்லாம் இப்பொழுதே தூசி தட்டி என்னவென்று பார்த்துவிடு. ஆரம்பத்திலிருந்தே தெய்வத்திடம் நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று சிந்தித்து பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக இனி உனக்கு இந்த தாயானவள் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க போகிறாள் என்பதனை பற்றிய ஒரு சரியான புரிதல் உனக்கு வந்துவிடும். நாம் பெறக்கூடிய விஷயங்களும் நாம் வேண்டிய விஷயங்களும் ஒன்றாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை விட மிக பெரிய பாக்கியத்தை செய்தவர்கள் இங்கு யாராக இருக்க முடியும்? உனக்கான வெற்றியை நீயே முன்னின்று பெற்றுக்கொள்ளப் போகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
கந்தனின் அருளால் தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ என்னவென்று பார்த்து விடத்தான் போகின்றாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய். எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் நடந்த எந்த ஒரு விஷயங்களையும் நீ நினைத்து நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களில் உன்னுடைய தெளிவு இருந்து விட்டால் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களில் நிச்சயமான உனக்கான மனநிறைவு இருந்து விட்டால் போதும். நீ எதையும் கடந்து வாழ முடியும் என்பதனை புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் உன் வாழ்க்கை என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, ஒவ்வொரு பிள்ளைகளும் என் முன்னால் வைக்கின்ற வேண்டுதல்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கந்தன் அதனை ஆச்சரியத்தோடு தான் கேட்கின்றேன். ஏனென்று புரிகிறதா? ஏனென்றால் வேண்டுதல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இன்று ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதுதான் என் வாழ்க்கை என்றும் சொல்கிறார்கள். இது மட்டும் இல்லை என்றால் நான் இந்த உலகத்தை விட்டே சென்று விடுவேன் என்பது போன்ற விஷயங்களையும் இவர்கள் என் முன்னால் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அடுத்த நாளே அல்லது சில நாட்கள் கழித்து மீண்டும் என்னை தேடி வரும் பொழுது அவர்களின் வேண்டுதல்கள் வேறு விதமாக இருக்கிறது. முன்பு எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்களோ இப்பொழுது அந்த விஷயத்தை தான் கேட்க வந்திருக்கிறார்கள் என்று நானும் பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள். அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இருக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது கந்தன் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் மனிதனின் மனது எல்லா விஷயங்களையும் ஒன்று போல ஏற்றுக்கொள்வதில்லை. ஒவ்வொரு நொடியிலும் தன்னுடைய விருப்பங்களை அது மாற்றிக்கொண்டிருக்கிறது என்பதனை உன் அப்பன் நான் புரிந்து கொண்டேன். அப்படி பல மாற்றங்கள் நடக்கும் பொழுது நாம் விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையும் நம்மை விட்டு விலகிச் செல்கிறது என்பதனை நம்மால் உணர முடிகிறதல்லவா? தெய்வத்திடமிருந்து நாம் என்ன வேண்டும் என்று வேண்டி நிற்கிறோமோ அதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தை தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு அதன் பிறகு நீ மீண்டும் மீண்டும் அந்த விஷயங்களை மாற்றிக்கொண்டே இருப்பாயானால் தெய்வம் உன் மீது வருத்தப்படாதா? தெய்வத்திற்கே குழப்பத்தை உருவாக்குகின்ற செயல்களை நீ செய்யலாமா? நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு மிகுந்த மனக்குழப்பத்தோடு தெய்வம் நிற்கின்ற ஒரு நிலைக்கு நீ கொண்டு வந்து விடாதே.
இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன் அப்பன் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை. உன்னோடு உன் அப்பன் நான் பயணிக்கும் வரை எந்த கஷ்டங்களும் உன்னை தொடரப்போவதில்லை. நானாக இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டே இருக்கும். நீ இழந்ததை எல்லாம் எண்ணி வருந்துவதோ அல்லது இனிமேல் எதுவும் கிடைக்காது என்று சொல்லி உன்னுடைய வேண்டுதலை மாற்றிக்கொள்வதோ தெய்வம் உனக்கு கொடுக்க வருகின்ற விஷயத்தை உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் அடையக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் நீ எந்த இடத்திலும் உன்னை தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நம்பிக்கைகளை நீ இழந்து விடாதே. எதை கொடுத்தாலும் காரணத்தோடு தான் கொடுக்கப்படுகிறது. எந்த விஷயம் நடந்தாலும் அவையெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் தேவைகளோடு தான் நடக்கிறது. இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொண்டு உனக்கான பெருமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிரு. நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டு. நீ நம்பிக்கையோடு செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்கள் உண்டு என்பது எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எதையும் தாண்டிய வாழ்க்கையை உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த மாற்றங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனையும் தெரிந்து கொள்வாய். எந்த திருப்பங்களையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாய். அனைத்தும் மாற வேண்டிய நேரம், நீ வேண்டியது உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம். இந்த நேரத்தில் உன்னுடைய மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு விடாதே. நீ எதன் மீது உறுதியாக நின்றாயோ அது உனக்கே உனக்காக கிடைக்கக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
இனிமேல் அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். கந்தன் சொல்லச் சொல்ல இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு எப்படி மீண்டும் உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை கைவிட்ட இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய நேரத்தை நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை நீ கிடைக்க பெறப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவானாலும் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கை முழுமைக்குமே உன்னுடைய சந்தோஷத்தைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். கந்தன் சொல்லிவிட்ட பிறகும் உன்னுடைய மனதிற்குள் மாற்றங்கள் வருமே என்றால் இனிமேலும் என் பிள்ளை நீ சந்தோஷத்தை இழக்கிறாய் என்றுதான் அர்த்தம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.